Welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கருவாட்டு குழம்பு தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு கடாயில் எண்ணெய் ஊற்றி, கடுகு போட்டு, கருவேப்பிலை போட்டு, வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நான் கொட்டையை வதக்கி ஊற வச்சு எடுத்திருந்தேன். இப்போ அந்த கொட்டையும் சேர்த்திக்கலாம். நல்லா கொட்டையை வதக்கிட்டு நம்ம வறுத்து வச்சு கத்திரிக்காயும் போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். மசாலா நமக்கு தேவையான மசாலா நம்ம நார்மலாக நார்மலாக மசாலா அரைக்கிற மாதிரி இது வெங்காயம், தக்காளி, வெங்காயம், பூண்டு, தேங்காய் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதோட புளி சேர்த்திக்காதீங்க, ஏன்னா கொட்டை வேகாது. தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே நம்ம கருவாடை க்ளீன் பண்ணிக்கலாம். கருவாடை ஊற வச்சு மேலே இருக்கிற தோல் தலையெல்லாம் எடுத்துட்டு க்ளீன் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கொட்டை வெந்துடுச்சு. கொட்டை வெந்துட்டு பின்னாடி நம்ம கரைச்சி வச்சு புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். புளி தண்ணியும் ஒரு கொதி நல்லா வரட்டும். நல்லா புளி தண்ணி ஒரு கொதி வந்துடுச்சு. இப்போ தேவை நம்ம க்ளீன் பண்ணி வச்ச கருவாடை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டு எடுத்தால் போதும், கருவாடு நல்லா வெந்துடும். அப்புறம் கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிக்கோங்க. இது சாதம், களி எல்லாத்துக்கும் இது சாப்பிட்லாம். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.